ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ஒரு பக்கம் பிரீத்தி இந்த மாதிரி பொன்னியோட உண்மையான முகத்தெரிய சக்தி முன்னாடி கிழிச்சு அவளை வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணுன்ற முடிவுல இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இது தெரியாத பொண்ணையோ இப்படியோ ஒரு வழியா பிரீத்தியை இந்த வீட்டை விட்டு நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம அனுப்ப போறோம், இதுக்கப்புறமா நம்மளோட லைஃப்குள்ள அந்த பிரீத்தி இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்க, இன்னொரு பக்கமும் சக்தி கார்த்திக் கூட சேர்ந்து அவங்களோட கல்யாண நாளான இன்னைக்கே பொண்ணுகிட்ட தன்னோட காதலை வெளிப்படுத்தி பொண்ணுக்கு ரொம்ப பெரிய கிஃப்டை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சக்தி தனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்கன்றத கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத பொண்ணியோ காலங்காத்தாலேயே சீக்கிரமா எந்திரிச்சு சூப்பரா ரெடியாகி கோவிலுக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்ப அங்க வந்த சக்தியும் பொன்னி ரொம்பவே அழகா ரெடி ஆயிட்டு இருக்கதை பார்த்துட்டு அவங்க கிட்ட நீங்க ரொம்பவே அழகா இருக்க பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கோவிலுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப சக்தி இந்த மாதிரி சொன்னதை கேட்ட பொண்ணியோ ரொம்பவே சந்தோஷமா கீழே இறங்கி வந்து எல்லாருக்குமே சிரிச்ச முகத்தோட எல்லாத்தையுமே பரிமாறிட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த சண்முகமும் பொன்னியை கிண்டல் பண்ற மாதிரி, என்ன பொன்னி ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்க போலயே, என்ன சக்தி ஏதாவது உனக்கு கிஃப்ட் கொடுத்தானான்னு சொல்லி கேட்க, உடனே பொண்ணியும் சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியுமே எல்லா வேலையுமே ரொம்பவே சிரிச்ச முகத்தோட எனர்ஜியோட பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு மேல ரெடியாகி கீழே இறங்கி வந்த சக்திய பார்த்த சண்முகம் கார்த்திக்னு எல்லாருமே சக்திக்கு இந்த மாதிரி கல்யாண நாள் வாழ்த்து எல்லாமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த ஜெயாவும் இன்னைக்கு எங்கப்பா பொண்ணிய கூட்டிட்டு போகிறேன்னு சொல்லி கேட்க, உடனே சக்தியும் இந்த மாதிரி பொண்ணிய கோவிலுக்கு கூட்டிட்டு போற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கார்த்திகோ ஒரே போர்ப்பா, நீங்க கல்யாண நாளப்ப ரெண்டு பேரும் தனியா கிளம்பி போறீங்க, எங்கேயாவது நல்ல இடமா போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதான், நான் கோவிலுக்கு போறதுலாம் நல்லதுதான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அங்க மட்டும் போயிட்டு திரும்பி வரதெல்லாம் அவ்வளவு சரி கிடையாது, அதனால நீ இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் போகணுன்றதை நான் ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட எல்லாருக்கும் முன்னாடி ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. அந்த பேப்பர்ல கோவிலுக்கு அப்புறமா ஹோட்டல் தேட்டர்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு போயிட்டு கடைசியா நைட்டு ஒரு ஸ்பெஷலான இடத்தோட பேரையும் எழுதி வைக்க, உடனே அதை பார்த்த சக்தியும் அப்பனா இதுதான் உன்னோட பிளானான்ற மாதிரி பார்க்க, உடனே கார்த்திக்கும் யாருக்குமே தெரியாம ஆமான்ற மாதிரி சக்திக்கு சிக்னல் கொடுக்க, உடனே சக்தியும் ஃபர்ஸ்ட் எல்லாரும் முன்னாடியுமே சீன் போடுற மாதிரி எதுக்கு அங்கெல்லாம் போய்கிட்டு நாங்க சும்மா கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறோமே சொல்லி சொல்ல, ஆனா வீட்டுல இருக்க ஜெயாவும் சரி சந்திரசேகரும் சரி கண்டிப்பா நீ பொண்ணு கூட இன்னைக்கு ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும், இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு, அந்த நாள் உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்கணும், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பொண்ணுக்கு ரொம்பவே முக்கியமான நாள், அதனால இன்னைக்கு பொண்ணு வீட்டுல எந்த வேலையும் செய்யக்கூடாது, நீயும் ஆபீஸ்க்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் ஆபீஸ்க்கு போகாம எப்படி இருக்கிறது, இன்னைக்கு அங்க நிறையவே வேலை இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்ட பொண்ணையுமே உடனடியா எல்லார்கிட்டயுமே அவங்களுக்கு தான் வேலை இருக்குன்னா வேலையை பார்க்கட்டுமே, இன்னொரு நாள் கூட நாங்க எங்கேயாவது வெளியே போகிப்போம், அதனால இன்னைக்கு வேண்டாம் நாங்க கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கார்த்திக்கும் சக்தி தன்னோட ஓவர் ஆக்டிங்கால நம்மளோட பிளான் எல்லாத்தையுமே சொதப்பிடுவான் போலயேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னைக்கு நான் ரெண்டு பேரும் வெளியே போக்குறதுக்காக ஷெட்யூல் எல்லாம் போட்டு வச்சுட்டேன், என்னோட ஹார்ட் ஒர்க்கை யாரும் வீண் பண்ணக்கூடாது, அதனால கண்டிப்பா இன்னைக்கு சக்தியும் பொண்ணியும் வெளியே போய் தான் ஆகணும், நான் என்னென்ன இடத்தெல்லாம் சொல்லியிருக்கணும் அந்த இடத்துக்குலாம் போயிட்டு சக்தியும் பொண்ணியும் ஒரு போட்டோ கூட எனக்கு சென்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நான் செம்மையா கோபப்படுவேன் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க. அப்போ ஏதோ சொல்றதுக்காக பொன்னி வரும்போது கரெக்டா மால இருந்து கீழே இறங்கி வந்த பிரீத்தியோ இவங்க எதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்றத கரெக்டா கேட்டுட்டு இன்னைக்கு பொண்ணையும் சக்தியும் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதை நம்ம எப்படியாவது கெடுத்தாகணும்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே எல்லார் முன்னாடியுமே சக்தி கிட்ட என்ன சக்தி இன்னைக்கு நீ ஆபீஸ்க்கு வரப்போறது இல்லையா, ஏன்னா இன்னைக்கு வேற கிளைண்ட்லாம் வரப்போறாங்க, அவங்க கிட்ட நிறைய வேலைகளை டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்க. அப்ப பிரீத்தி வந்த உடனேயே பிரீத்தி எதுக்காக இந்த மாதிரி பேசுறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்ட பொன்னியும் இதுக்கப்புறமாவும் பிரீத்திய பேச விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு பிரீத்தி நீங்க தான் ஆபீஸ் போறீங்களே, நீங்க அங்க இருக்க எல்லா வேலையுமே பாத்துக்கோங்க, நீங்க எல்லாத்தையுமே கண்டிப்பா சரியா பண்ணிடுவீங்க, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்கும் முக்கியமான நாள் இல்ல, அதனாலதான் நாங்க கோவிலுக்கு போயிட்டு நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்திக் லிஸ்ட் போட்டு கொடுத்த எல்லா லிஸ்ட்ல இருக்க இடத்தையும் சொல்லி பிரீத்தியை செம்மையா வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. அதனால பிரீத்தி கடுப்போட இருக்க. அப்போ பொன்னி இது வரைக்கும் தன்னை வேலைக்கு போக சொல்லிட்டு இப்போ பிரீத்தி வந்ததுக்கு அப்புறமா திடீர்னு தான் கூட வர சொல்லி சொல்றாங்களே சொல்லிட்டு குழப்பத்தோட பொன்னியை பார்க்க உடனே சக்தி எதுக்காக பாக்குறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்ட பொன்னியும் இந்த மாதிரி கார்த்திக் வேற இன்னைக்கு நமக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க, அதுக்காக மரியாதை கொடுக்கறதுக்காகவாவது நம்ம அங்க போய் ஆகணும்ல சொல்லி சொல்ல உடனே இத கேட்ட கார்த்திக்குமே ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம சக்தி கிட்ட பொண்ணு ஓகே சொல்லிட்டா அதனால நீயும் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சக்தியும் ஏற்கனவே எல்லார் முன்னாடியுமே சீன் போறதுக்காக தான் தான் போகலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்ததுனால உடனடியா சரி நான் போறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் பொண்ணு கூட கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ இதை பார்த்த பிரீத்தியும் செம்ம வைத்தறிச்சலோட இன்னைக்குதான் இந்த பொன்னி சக்தி கூட இருக்கிற கடைசி நாள், கண்டிப்பா இன்னைக்கு பொன்னியை பத்தின உண்மையான முகத்தெரிய சக்தி முன்னாடி கிழிச்சு காட்டுறேன், அது மட்டும் இல்லாம இந்த வீட்டை விட்டு என்ன தரத்த நினைச்ச பொன்னி இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு செம்ம வில்லத்தனத்தோட பாத்துட்டு இருக்கா. ஆனா இது எதுவுமே தெரியாத கார்த்திகோ பேசாம பிரீத்தி கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு இதுதான் நமக்கு கிடைச்ச செம்மையான வாய்ப்புன்னு சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட போயிட்டு பிரீத்தி இன்னைக்கு ஈவினிங் நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்களான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் அதெல்லாம் இல்ல எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்திக் அவாய்ட் பண்றதுக்காக நினைச்சாலும் இருந்தாலும் கார்த்திக் கிட்ட என்ன விஷயம் எதுக்காக கூப்பிடுறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே கார்த்திக்கும் பிரீத்தி எந்த அளவுக்கு மோசமானவங்கன்றதை தெரிஞ்சுக்காததுனால அவங்க கிட்ட இந்த மாதிரி சீக்கிரட்டா யாருக்கும் தெரியாம சக்தி இன்னைக்கு ஈவினிங் தன்னோட காதலை வெளிப்படுத்த போறான், அதனால அதுக்கான ஏற்பாடை செய்யறதுக்காக தான் நீங்க இன்னைக்கு ஃப்ரீயா இருப்பீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பிரீத்தியும் மனசுக்குள்ளேயே இதுதான் சரியான வாய்ப்பு, இன்னைக்கு ஈவினிங்கே பொன்னியை பத்தின விஷயத்த சக்தி கிட்ட சொல்லிட வேண்டியதான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு கார்த்திக் கிட்ட சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு கார்த்திக் செம்ம குஷியோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா பிரீத்தியும் மனசுக்குள்ளேயே முதல்ல சக்தி கிட்ட பொண்ணு எவ்வளவு மோசமானவன்றதை நிரூபிக்கிறதுக்காக நமக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் வேணும்னு சொல்லிட்டு இதை பத்தி பேசுறதுக்காக தன்னோட அப்பாவை பார்த்தாதான் சரி வரும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா தங்கி இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி பிரீத்தி சதிவேலை பண்றது எதுவுமே தெரியாதனால பொன்னி சக்தி கூட சேர்ந்து சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் சக்தியும் பொன்னியும் ரொம்பவே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அது அதுக்கப்புறமா காலையிலேயே ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு அங்க ரெண்டு பேரும் பேர்லயும் பூஜை எல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் சொன்ன இடமான ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தேட்டர் பீச்சுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் சக்தி பொன்னியை கூப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக் சொன்னதுக்காக பொன்னி கூட சேர்ந்து நிறைய செல்ஃபி எல்லாம் எடுத்து அதை கார்த்திக் அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்த கார்த்திக்குமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே ஃபேமிலியில இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே காட்டிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சந்திரசேகர், ஜெயா, வெண்ணிலா, சண்முகம் சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. இன்னொரு பக்கமா பிரீத்தி அவங்களோட அப்பா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பொன்னிக்கிட்ட சக்தி தன்னோட காதலை இன்னைக்கு சொல்ல போறான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு அவங்களோட அப்பாவும் அப்பனா நம்ம போட்ட பிளான் எல்லாமே அவ்வளவுதானா, நீ இனிமே அந்த வீட்டுல இருக்கவும் முடியாது, அதே சமயம் அந்த சக்தியோட லைஃப்குள்ளேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட பிரீத்தியும் நான் ஒன்னும் அவ்வளவு சீக்கிரம் என்னோட தோல்வியை ஒத்துக்க மாட்டேன், நான் கண்டிப்பா அந்த பொண்ணிய அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு மறுபடியும் அவளோட இடத்துக்கு போய் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அவங்களோட அம்மாவும் அதை எப்படி பண்ண முடியும், இப்பதான் சக்தி பொண்ணியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டால, இதுக்கப்புறமா அவன் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியும் அவனுக்கு அந்த பொண்ணியோட உண்மையான முகம் என்னன்னு தெரியல, ஒருவேளை அது தெரிஞ்சா கண்டிப்பா அவன் அந்த பொண்ணியை விட்டுட்டு என்கிட்ட வந்துருவான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியோட அம்மாவுமே இந்த மாதிரி பிரீத்தி சொல்றதை கேட்டுட்டு கொஞ்சம் வருத்தப்படதான் செய்யறாங்க. ஆனாலும் பிரீத்தியோட அப்பா இப்ப நம்ம என்ன பண்றது, அந்த சக்தி கிட்ட பொண்ணியை பத்தின உண்மையான சுயரூபத்தை எப்படிதான் தெரிய வைக்கிறதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பிரீத்தியும் அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, என்னோட கல்யாணத்தை நிறுத்ததுக்காக அந்த பொண்ணை ஆல் செட் பண்ணதை நம்ம ஆதாரத்தோட சக்தி கிட்ட சொல்லணும், அதனால அந்த ரெண்டு ஆளுங்களை பிடிச்சு எப்படியாவது நீங்க இன்னைக்கு ஈவினிங் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு அவங்களோட அப்பாவும் சரிம்மா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக அதே சமயம் பிரீத்தியுமே கார்த்திகை பாக்குறதுக்காக அவங்க சொன்ன இடத்துக்கு போக அங்க பிரீத்தியை பார்த்த கார்த்திக்கும் ஃபர்ஸ்ட் எப்பவும் போலயே அவங்க கிட்ட கொஞ்சம் ஃபிளட் பண்ற மாதிரி பேசினதுக்கு அப்புறமா பொண்ணையும் சக்தியும் சேர்ந்து அவங்களுக்கு அனுப்பின எல்லா போட்டோவையும் பிரீத்தி கிட்ட காட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. அப்ப இதை பார்த்தா பிரீத்தியுமே செம்ம டெரரா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா கார்த்திக் பிரீத்தியோட முகத்தை வச்சு அவங்க எதுக்காக இவ்வளோ கோவத்தோட இந்த போட்டோவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சாலும் அதை பிரீத்தி கிட்ட கேட்காம தான் இருக்காங்க. ஆனாலும் பிரீத்தியால பொண்ணையும் சக்தியும் ஒன்னா இருக்கிறத பார்க்கவே முடியல. அதனால கார்த்திக் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா கார்த்திகோட போன்ல இருக்க பொன்னி சக்தி சேர்ந்திருக்க போட்டோவை அப்படியே டெலீட் பண்ணிடுறாங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த கார்த்திக்கும் இந்த மாதிரி பிரீத்தி பண்றதை பின்னாடி இருந்து பார்த்துட்டாலும் இது எதுவுமே தெரியாத மாதிரி பிரீத்தி கிட்ட கேட்க, ஆனா பிரீத்தியோ தெரியாதனமா தான் இந்த போட்டோவை டெலீட் பண்ணிட்டு தான் சொல்லி சாரி கேட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. அப்ப இதை பார்த்த கார்த்திக்கும் பிரீத்தி கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிக்க அப்ப பார்த்து பிரீத்தியோட மொபைல் போன் அங்க இருக்கிறத பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பிரீத்தியோட அப்பாவுமே வேற ஒரு நம்பர்ல இருந்து கால் பண்றாங்க. அப்போ அந்த போனை அட்டன் பண்ண கார்த்திக்குமே எதுவுமே பேசாம இருக்க, ஆனா இந்த பக்கம் தன்னோட பொண்ணு தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்ச அவங்களோட அப்பாவும் இந்த மாதிரி பிரீத்தி என்னால உன்னோட கல்யாணம் நிக்க காரணமான அந்த ரெண்டு பேரை கண்டுபிடிக்க முடியல, ஆனாலும் பொன்னி தான் இது எல்லாத்துக்கும் காரணம்ன்றதை நீ சீக்கிரமா சக்தி கிட்ட உன் வாயாலேயே சொல்லு, கண்டிப்பா சக்தி உன் பேச்ச நம்புவான், ஏன்னா அவன் இதுக்கு முன்னாடி உன்னை காதலிச்சிருக்கான்ல, அதனால உன் மேல இன்னுமே அவனுக்கு நம்பிக்கை இருக்கும். சோ எப்படியாவது அந்த பொண்ணைய பத்தி தப்பு தப்பா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கே பிரிச்சிரு, அதுக்கப்புறமா நீயும் அவனும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி பிரீத்தியோட அப்பா பேசுறதை கேட்ட கார்த்திகோ செம்ம ஷாக்கோட எதுவுமே பேசாம இருக்க, ஆனா இந்த பக்கம் என்ன நம்ம பொண்ணு எதுவுமே பேசாம இருக்காளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமடைஞ்ச பிரீத்தியோட அப்பாவும் ஐயோ எங்க ஒருவேளை வேற யாராவது போன் எடுத்திருப்பாங்களான்னு சொல்லிட்டு பதட்டத்துல போனை உடனே கட் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த பக்கம் இருக்க கார்த்திகோ இந்த மாதிரி பிரீத்தி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதனால ரொம்பவே கஷ்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா டெக்கரேஷனும் பண்ணிட்டு இருக்க பிரீத்தியை பார்த்து பிரீத்திக்கு இந்த மாதிரி ஒரு முகம் இருக்கும்னு நான் கண்டிப்பா நினைச்சு கூட பார்க்கல, அவளோட மனசுக்குள்ள இன்னுமே சக்தி தான் இருக்கானான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இது நாள் வரைக்கும் தான் பிரீத்தி கூட பேசினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தியோ தன்னோட அப்பா கண்டிப்பா அந்த ஆளுங்களை கூட்டிட்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களோட போன் கால் எடுத்து அவங்களோட அப்பாவுக்கு அவங்க இருக்கிற லொகேஷன் அனுப்பி இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா கால் பண்ணி சொன்ன விஷயம் எதுவுமே தெரியாததுனால தான் அவங்க இதை பண்றாங்க. ஆனா அந்த பக்கமும் இது தெரியாத அவங்களோட அப்பாவோ நம்ம இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமாவோ நம்மளோட பொண்ணு நம்மள இங்க வர சொல்றானா கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதனால நம்ம இப்பவே கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு கூடயே அவங்களோட அம்மாவையும் கூட்டிட்டு கிளம்பி போக இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத பிரீத்தியோ கண்டிப்பா இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு பொண்ணையை அனுப்பிடலாம், அதே சமயம் நம்மள சக்தி இந்த வீட்லயே தங்குன்னு சொல்லி சொல்ல போறான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா டெக்கரேஷன் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளேயே இந்த டெக்கரேஷன் எல்லாமே நம்ம சக்தி கூட சேர்ந்து வாழ்றதுக்கான முதல் படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா பண்ணிட்டு இருக்கா. ஆனா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்க பிரீத்தியை கார்த்திக் ரொம்பவே சோகமா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இது எதுவுமே தெரியாத சக்தியும் பொண்ணையும் கார்த்திக் சொன்ன அந்த இடத்துக்கு ஒரு வழியா வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற டெக்கரேஷனை பார்த்து பொண்ணு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இது எல்லாத்தையுமே கார்த்திக் தான் பண்ணாங்களா, ரொம்பவே அருமையா பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு கார்த்திகை புகழ்ந்துட்டு இருக்க. அப்போ இது பிடிக்காத சக்தியும் இது எல்லாத்தையுமே பண்ண சொன்னது நான் தான் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையுமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டது மட்டும் இல்லாம இதை எதுக்காக நீங்க பண்ண சொன்னீங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே சக்தியும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளோட ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி கொண்டாடுறதுக்காக கேக்கை வெட்டலாம்னு சொல்லிட்டு பொண்ணையே கேக் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க கையாலேயே கேக்கை வெட்ட சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையுமே கொஞ்சம் தயக்கத்தோட இருக்க சக்தியோ அவங்க கூட சேர்ந்து கேக்கை கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று கார்த்திக்கும் பிரீத்தியும் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு இருக்க பிரீத்தியோ செம்ம வயித்தெரிச்சலோட இன்னும் எதுக்காக நம்மளோட அப்பா அந்த ஆளுங்களை கூட்டிட்டு வரல, போற போக்க பார்த்தா சக்தி அவனோட லவ் பொண்ணுகிட்ட சொல்லிடுவான் போலயே, அதை மட்டும் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு டென்ஷனா இருக்கு. ஆனா கார்த்திகோ பிரீத்தியை பத்தின உண்மை தெரிஞ்சதுனால ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக்கா இருக்க, இன்னொரு பக்கமும் பிரீத்தியோட உண்மை இப்ப சக்திக்குமே தெரிய போகுது. ஏன்னா சக்தி பொண்ணியோட லைஃப் நல்லா இருக்கணும்னா அதை நான் பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. இந்த பக்கமும் சக்தி பொண்ணுகிட்ட தன்னோட காதல சொல்றதுக்காக பொண்ணையை கூப்பிட்டு அவங்க கிட்ட ஏதோ சொல்ற மாதிரி தயங்கி போய் நின்னுட்டு இருக்க பொண்ணையோ சக்தி எதை பத்தி சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா நிக்கிறாங்க. ஆனா அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியும் இதுக்கப்புறமாவும் நம்ம கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க ஒளிஞ்சிருந்த இடத்துல இருந்து வெளியே வந்து நில்லு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை தடுத்து நிறுத்திட்டு அங்க ரொம்பவே டென்ஷனா நடந்து வந்துட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த பொண்ணையும் பிரீத்தி இங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு டவுட்டோட பாத்துட்டு இருக்க சக்தியும் பிரீத்தி இங்க என்ன பண்றான்ற மாதிரி பாத்துட்டு இருக்க. ஆனா சக்தியோட பக்கத்துல வந்த பிரீத்தியும் ரொம்பவே டென்ஷனா சக்தி கிட்ட, சக்தி தயவு செஞ்சு இப்போதைக்கு பொண்ணுகிட்ட எதுவுமே சொல்லாத, பொண்ணியோட உண்மையான முகம் என்னன்றதை நான் உனக்கு காட்டினதுக்கு அப்புறமா உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தி, நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க பிரீத்தி, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் பொன்னி நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு நல்லவ கிடையாது, அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக என்னெல்லாம் சதி வேலை பண்ணிருக்கா தெரியுமா, அது எல்லாமே எனக்கு மட்டும் தான் தெரியும் சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கா சக்தி பிரீத்தி கிட்ட, நீ சொல்ல வரதே எனக்கு புரியல பிரீத்தி, பொன்னி சதி வேலை பண்ணிருக்காளா, அது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவ இதை பண்ணிருக்கான்னு சொல்லி சொல்ல வரியான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தி ஆமா சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களோட கல்யாணத்தப்போ ரெண்டு ஆளுங்களை பொன்னி தான் ரெடி பண்ணி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட பேச வச்சதாவும் அதனாலதான் தன்னோட கல்யாணமே நின்னு போச்சுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தி ரொம்பவே ஷாக்கா பிரீத்தியை பார்த்துட்டு இருக்க பிரீத்தியும் இதுக்கு மேலையும் ஒவ்வொன்னா பொன்னியை பத்தி நிறைய தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பொன்னியை பத்தி ரொம்பவே மோசமாவும் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டை விட்டு என்ன அனுப்புறதுக்காக தான் இந்த மாதிரி தரகிற மூலியமா பொன்னி இப்ப கூட ஒரு மிகப்பெரிய பிளானை தீட்டி வச்சிருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இது எல்லாத்தையுமே கேட்ட சக்தியும் ஷாக்காவே பிரீத்தியை பார்த்துட்டு எதுவுமே பேசாம இருக்க. ஆனா பக்கத்துல இருந்த பொண்ணியோ சக்தி இது எல்லாத்தையுமே நம்பதான் போறாங்களா, அப்படி இல்லைன்னா என் மேல நம்பிக்கை வைக்க போறாங்களான்ற மாதிரி சக்தியை பார்க்க ஆனா சக்தியும் ரொம்பவே அமைதியா பிரீத்தியவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த பிரீத்தியும் தன்னை சக்தி நம்பிட்டதா நினைச்சுக்கிட்டு சக்தி கிட்ட இந்த மாதிரி பொன்னியை பத்தி நான் சொன்னதுனால நீ ரொம்பவே ஷாக்கா இருக்கியா, உண்மையை சொல்ல போனா பொன்னியை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்ட போது எனக்கும் இதே மாதிரி தான் ஷாக்கா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் பிரீத்தியோட வாயை அடைக்கிற மாதிரி அவங்கள ரொம்பவே கேவலமான ஒரு பார்வையை பாக்குறாங்க. அப்போ இதனால ரொம்பவே ஷாக்கான பிரீத்தியும் என்ன சக்தி என்ன நீ நம்பலையான்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் நம்புறேன், நீ சொன்ன வார்த்தையே கிடையாது, என்னோட கண்ணை என் முன்னாடி நின்னுட்டு இருக்க நீ எவ்வளவு கேவலமானவன்றதை இப்பதான் புரிஞ்சுக்கிட்ட, அது மட்டும் இல்லாம உன்னோட உண்மையான முகம் இதுதான் தெரிஞ்சா கண்டிப்பா நான் உன்னை என்னோட வீட்டுக்குள்ள கூட வர விட்டுருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம ஏதோ பொன்னி ஆளுங்களெல்லாம் செட் பண்ணி உங்க அப்பா அம்மாவோட மனசை மாத்தி நம்மளோட கல்யாணத்தை நிறுத்தினதா சொன்னியே, அங்க நீ தானே என் பக்கத்துல மணமேடை உட்காந்துருந்த, அப்போ பொன்னி சொல்லிதான் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு முடிவெடுத்து அங்கிருந்து கிளம்பி போனியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பிரீத்தியே எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க சக்தியோ கிடையாது, நீ பணம் இல்லைன்றதுக்காக என்னை விட்டுட்டு போயிட்ட, அது மட்டும் இல்லாம என் மேல நீ உண்மையாவே அன்பு வச்சிருந்தனா அன்னைக்கு அந்த மணமேடையில என்ன தனியா தவிக்க விட்டுட்டு கஷ்டப்படுத்திட்டு போயிருக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம பொன்னி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னை இது வரைக்கும் கைவிட்டுட்டு போனதே கிடையாது. அதுக்கும் மேல இது வரைக்கும் பொன்னி உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட தப்பா பேசுறது கிடையாது. ஏன் நீயும் நானும் காதலிச்சோன்றது அவளுக்கு தெரிஞ்சாலுமே இது வரைக்கும் அவ என்னை பத்தி ஒரு தடவை கூட உன் கூட வச்சு தப்பா யோசிச்சு பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு பொன்னியோட மனசு தூய்மையானது. அதுக்கும் மேல அவ இப்ப கூட தரகர் மூலியமா உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக என்கிட்ட பேசுனது கூட உன்னோட நல்லதுக்காக இருக்குமே தவிர மத்த எதுக்காகவும் இருக்காது. ஏன்னா பொன்னி கண்டிப்பா யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொன்னியுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு கண் கலங்கி சக்தியை பார்த்துட்டு இருக்க. அப்போ பொன்னி அழைக்கிறத பார்த்த சக்தியும் நீ எதுக்கும் கவலைப்படாத, யாரு என்ன சொன்னாலும் நான் உன்னை கண்டிப்பா தப்பாவே நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், ஏன்னா என் பொண்ணிய பத்தி எனக்கு தெரியும் சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதலா பேச உடனே இதை கேட்டுட்டு பொன்னி இன்னுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக்குமே சந்தோஷமா நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க. ஆனா பிரீத்தியோ சக்தி நீ அவசரப்பட்டு இந்த பொண்ணியை நம்புற, தயவு செஞ்சு எனக்காக இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் ஆதாரத்தோட இந்த பொண்ணு யாருன்றதை உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சக்தியோ இதுக்கப்புறமாவே எனக்கு உன் முகத்தை பார்க்க சுத்தமா பிடிக்கல, அதனால நீ தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போறியா, அப்படி இல்லைன்னா நான் போட்டுமான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் சக்தி கிட்ட கெஞ்சிக்கிட்டே சக்தி எனக்காக இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க. ஆனா சக்தியோ பொண்ணே வா நம்ம இங்க இருந்து போகலாம்னு சொல்லிட்டு பொண்ணையை கூப்பிட்டு கிளம்ப அப்ப கரெக்டா அங்க ஒரு ஆட்டோ வந்து நிக்க உடனே அந்த ஆட்டோல தன்னோட அப்பா அம்மா இருக்கிறத பார்த்துட்டு உடனடியா அங்க ஓடி போயிட்டு பிரீத்தி அவங்க அப்பா அம்மா கிட்ட என்னப்பா நான் சொன்ன ஆளுங்களை கூட்டிட்டு வந்துட்டீங்களா சொல்லி கேட்க உடனே அவங்களோட அப்பாவும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டு என்னம்மா அந்த ஆளுங்களை என்னால கண்டுபிடிக்க முடியல, நான் ஃபோன் பண்ணி சொன்னேனே அது உனக்கு தெரியாதா, இப்ப என்கிட்ட வந்து இப்படி கேட்டுட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் என்னை இங்க வர சொன்னேன்னு சொல்லிட்டு நானும் உங்க அம்மாவை கூட்டிட்டு இங்க வந்துட்டேன்னு சொல்லிட்டு பார்க்க அப்போ அவங்களோட அப்பா அம்மா இப்படி சொல்றதை கேட்ட பிரீத்தியும் செம்ம ஷாக் கூட திரும்பி கார்த்திகை பார்க்க கார்த்திக்கும் தான் தான் அந்த போனை அட்டன் பண்ண மாதிரி பிரீத்தியை பார்க்க உடனே இதை பார்த்துட்டு பிரீத்தி மனசுடைஞ்சு போய் சக்தி கிட்ட சக்தி தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காத, நான் எல்லாத்தையுமே உனக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பக்கத்துல இருந்த பொண்ணையும் இதுக்கு மேலேயும் நீங்க விளக்கி சொல்றதுக்கு என்ன இருக்கு, நீங்க தான் உங்களோட அப்பா அம்மா வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட சகஜமா பேசிட்டு இருக்கீங்களே, அதுல இருந்தே தெரியல உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, ஆனா எங்க எல்லார்கிட்டயுமே நீங்க பொய் சொல்லி இந்த வீட்டுல தங்கி இருந்திருக்கீங்க, ச்சே இந்த மாதிரி இன்னும் எவ்வளவு பொய் தான் சொல்லி எங்களை இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்தீங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்க அதே மாதிரி சக்தியோ இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ பண்ணுவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அது மட்டும் இல்லாம எவ்வளவு நாடகம் ஆடி என்னோட வீட்டுக்கு வந்திருக்க எங்க அம்மாவையே நீ ஏமாத்திட்டல்ல, ச்சே உன் முகத்தை பார்க்கவே எனக்கு வெறுப்பா இருக்கு, உன்னை போய் காதலிச்சேன்னு நினைக்கும் போதே எனக்கு அசிங்கமா இருக்கு, ஏன் இப்ப கூட என்னையும் பொண்ணையும் பிரிக்க நினைக்கிறதுக்கு காரணம் எங்க கிட்ட இருக்க பணம் தானே, பணத்துக்காக நீ இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுவியா பிரீத்தி, உன்னை பத்தி நான் இவ்வளவு நாளா எவ்வளவு உயர்வா நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா, அதுக்கும் மேல உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்த தெரியுமா, ஆனா நீ அது எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துல உடைச்சிட்ட, இதுக்கப்புறமாவும் உன்னோட முகத்தை மட்டும் இல்ல உன் பேரை கூட கேட்க எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு இங்கேருந்து போறியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் சக்தி நீ அவசரப்பட்டு முடிவெடுக்கிற, நடக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்பவே ஷாக்கா தான் இருக்கு. ஏன்னா நடக்கிறத பார்த்தா கண்டிப்பா நீ என்ன தப்பா தான் யோசிப்ப. ஒருவேளை இது எல்லாத்துக்கும் காரணம் பொண்ணியா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செஞ்சு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு. ஏன்னா நீ என்ன காதலிச்சிருக்கா, நான் எப்படிப்பட்டவன்றது உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் அதான் நீ காதலிச்சதே பணத்துக்காக எனக்கு தான் இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல, அதுக்கப்புறமா எதுக்காக நீ இன்னும் நாடகம் ஆடிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம பொன்னி எப்படிப்பட்டவன்றதை நீ ஒண்ணு எனக்கு சொல்ல தேவையில்ல. ஏன்னா என் பொண்ணியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதுக்கும் மேல அவளை பத்தி நீ பேச உனக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு வா பொன்னி போகலான்னு சொல்லிட்டு பொன்னியோட கையை பிடிச்சு அங்கிருந்து கூட்டிட்டு போக. ஆனா பிரீத்தியோ சக்தி நீ தப்பு பண்ற சக்தி, அந்த பொன்னி உன்னை நல்லா ஏமாத்திட்டு இருக்கா, தயவு செஞ்சு அவளை நம்பி ஏமாறாத. உன்னால என்ன மட்டும்தான் காதலிக்க முடியும், வேற யாரையும் காதலிக்கவே முடியாது. அதனாலதான் உன்னால பொன்னி கூட சேர்ந்து வாழவும் முடியலன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட சக்தியும் உடனடியா பொன்னிய எல்லார் முன்னாடியுமே ஹக் பண்ணி, பொன்னி நான் உன்னை இங்க கூப்பிட்டதுக்கான காரணமே நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது பிரீத்தியோட உண்மையான முகம் என்னன்றது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கிறதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் அவகிட்ட வெளிப்படையா என் முன்னாடி உன்னால பேச முடியாத காரணத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால இப்பவே போயிட்டு பிரீத்திக்கு நீ எந்த மாதிரியான பதிலடி கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு பொன்னியோட கையை விட உடனே பொன்னியும் சக்தி தன்னை காதலிக்கிறதா சொன்னதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம செம்ம கெத்தோட பிரீத்தி கிட்ட போயிட்டு நான் உங்களோட லைஃப் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அதனாலதான் உங்க முன்னாடி என்னதான் கடுமையா நடந்துக்கிட்டாலும் பின்னாடி உங்களை நினைச்சு வருத்தப்படதான் செஞ்சேன். அதுக்கு மேல உங்களோட லைஃப்ல எங்க வேற ஒருத்தவங்க வந்தா உங்களுக்கு சக்தி மேல இருக்க இந்த மாதிரியான எண்ணம் மாறிடுன்றதுக்காக தான் அந்த தரகரையும் கூப்பிட்டேன். அதுக்கு மேல தரகர் மூலியமா உங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கான ஏற்பாடும் செஞ்சேன். ஏன்னா ஒருவேளை நீங்க இந்த வீட்டை விட்டு சக்தியோட கண் பார்வை விட்டு கொஞ்ச நாள் தள்ளி இருந்தா உங்களோட மனசு மாறும்னு நினைச்சேன். ஆனா நீங்க இன்னுமே மாறாம இருக்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. அதுக்கும் மேல உங்களோட இந்த மாதிரியான முகம் சக்திக்கு என்னைக்குமே தெரியக்கூடாதுன்றது உங்களை விட எனக்கு தான் ரொம்பவே முக்கியமா இருந்துச்சு. ஏன்னா சக்தி உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா நீங்க இப்போ அவங்களோட நம்பிக்கை எல்லாத்தையுமே உங்களோட முட்டாள்தனத்தால உடைச்சிட்டீங்க. ஆனா இது எல்லாமே நீங்களா தேடி வாங்கிக்கிட்டது. சோ இதுக்கு மேலேயும் என்னால உங்களுக்கு எந்த உதவியும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு காரணமே நீங்களாயிட்டீங்க. அதுக்கு மேல இதுக்கப்புறமா உங்களால சக்தியோட முகத்துல கூட முழிக்க முடியாதுன்றதை நினைக்கும் போது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு ஒரே ஒரு நன்றி மட்டும் சொல்லிக்கணும். ஏன்னா உங்களாலதான் என்னோட சக்தி என் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்காங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்ப பிரீத்தியோ என்னடி மறுபடியும் எல்லாரும் முன்னாடியுமே நல்ல மாதிரி வேஷம் போட்டு நாடகம் ஆட ஆரம்பிச்சிட்டியா, இதுக்கப்புறமாவும் உன்னை விட்டு வச்சிருந்தேன்னா கண்டிப்பா என்ன மாதிரி ஒரு முட்டாள் வேற யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்க பொன்னியோட கழுத்தை பிடிச்சு அவங்கள சாகடிக்கிற மாதிரி நெரிக்க உடனே பொன்னி கத்த ஆரம்பிக்க உடனே அங்க பதறி வந்த சக்தியும் கார்த்திக்கும் பொன்னியை பிரீத்தி கிட்ட இருந்து காப்பாத்த ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சக்தி இருந்த ஆத்திரத்துல பிரீத்தியோட கண்ணத்திலே பலான்னு ஒரு அறைய விட்டு இதுக்கப்புறமாவும் நீ என்னோட லைஃப்குள்ள வரணும்னு கனவுல கூட நினைச்சிடாத. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்னோட ஒய்ஃபான பொன்னிக்கு உன்னால ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் அவ்வளவுதான், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க பொன்னியோட கையை பிடிச்சு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னியை சமாதானப்படுத்திக்கிட்டே அங்கிருந்து சக்தி அழைச்சிட்டு போறாங்க. ஆனா பிரீத்தியோ பின்னாடி இருந்து சக்தியை தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதுன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா சக்தியோ பிரீத்தி சொல்றதை கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம பொன்னி கூட சேர்ந்து அங்கிருந்து கிளம்ப அப்ப இதை பார்த்துட்டு பிரீத்தியோ செம்மையா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருக்க கார்த்திகோ பிரீத்தியோட பக்கத்துல வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல ட்ரை பண்றாங்க. ஆனா பிரீத்தியோ இது எல்லாத்துக்குமே ஒரு வகையில கார்த்திக் தான் காரணம். ஒருவேளை கார்த்திக் மட்டும் தன்னோட அப்பா கால் பண்ணதை நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே முட்டாள்தனமா கார்த்திக் மேல கோவப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு இங்கிருந்து போ கார்த்திக், உன்னாலதான் இது எல்லாமே நடந்திருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே கார்த்திக்கோ இது நடந்த எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் பிரீத்தி, நீ மட்டும் பழச மறந்து சரியா நடந்துட்டு இருந்தனா இந்நேரம் உன்னோட நிலைமை இந்த மாதிரி ஆகியிருக்காது. சக்தியும் பொண்ணையும் உன்னை இந்த மாதிரி யோசிச்சு கைவிட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமும் நீ சக்தியோட லைஃப்குள்ள போகணும்னு தயவு செஞ்சு நினைக்காத. ஏன்னா சக்தி பொன்னியை தான் காதலிக்கிறான். இதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ போறாங்க. அதுக்கும் மேல அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருக்காங்க. சோ தயவு செஞ்சு அவங்களோட லைஃப்குள்ள போகாதன்னு சொல்லி சொல்ல உடனே பிரீத்தியும் ஏன் உனக்கு என்ன பிடிச்சிருக்கே அதனாலதான் நீ என்ன அவங்களோட லைஃப்குள்ள போக வேண்டாம்னு சொல்லி சொல்றியான்னு சொல்லி கேட்க உடனே கார்த்திக்கும் எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்றது உண்மைதான், ஆனாலும் உன்னோட இந்த நிலைமையை பார்க்கும்போது எனக்கே இன்னும் வருத்தமா தான் இருக்கு. பட் நான் இது எல்லாமே அதுக்காக ஒன்றும் சொல்லல, உன்னோட நல்லதுக்காகவும் சக்தி பொன்னியோட நல்லதுக்காகவும் மட்டும்தான் சொல்றேன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி கார்த்திக் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறமா பிரீத்தி நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கண் கலங்கி கதறி அங்கேயே உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பிரீத்தியோட இந்த நிலைமையை பார்த்தா அவங்களோட அப்பா அம்மாவும் நம்ம பொண்ணோட இந்த நிலைமைக்கு நம்மளே ஒரு வகையில காரணமாயிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்களுமே கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா சக்திக்கு பிரீத்தியை பத்தின உண்மையான முகம் தெரிஞ்சது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணுகிட்ட தன்னோட காதலை வெளிப்படுத்திட்டாங்க. அதுக்கும் மேல பிரீத்தி பண்ண எல்லா சதி வேலையும் சக்திக்கு தெரிஞ்சதுனால இதுக்கப்புறமா அவங்க கண்டிப்பா பிரீத்தியோட முகத்தில் கூட முழிக்க போறதில்ல. ஆனாலும் கார்த்திக் பிரீத்தி மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்றத அவங்க கிட்டே சொல்லிட்டதுனால இதுக்கப்புறமா பிரீத்தி கார்த்திக் மூலியமா மறுபடியுமே முட்டாள்தனமா பொன்னி சக்தியோட லைஃப்குள்ள வர பாப்பாங்களா? அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறமாவது மனசு திருந்தி தான் பண்ண தப்புக்காக எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டுட்டு அவங்களோட லைஃப் அவங்க பார்க்க போவாங்களா? அடுத்து பிரீத்தி என்னதான் பண்ண போறா? இதுக்கப்புறமாவது சக்தியும் பொன்னியும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்களா இல்லையா? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.